ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன் அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபார பணிகள், அலுவலகம், குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சந்தாதாரராக மாறல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் நமது கடகராசி என்பவர்களுக்கான ராசி அதிபதியானவர் பதினோராம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. இது அற்புதமான கிரக அமைப்பு நண்பர்களே. மேலும் பத்தாம் இடத்துல குரு ராகு ஆகிய கிரகங்கள் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. உங்களுக்கு சிறந்த நன்மைகளை வாரி வழங்கக்கூடியதாக இன்றைய தினம் அமைகிறதுனால இன்னைக்கு ஒரு யோகமான ஒரு நாள்னு சொல்லலாங்க. அதிர்ஷ்டகரமான ஒரு நாள்னு இன்னைக்கு கண்டிப்பாக சொல்லலாம். நல்ல நாளுங்க. இன்றைய தினம் நீங்கள் ஆரோக்கியத்தை மிகச்சிறப்பாக நீங்கள் முன்னேற்றிக் கொள்ள முடியும். இப்பொழுது திருமணத்திற்கான நேரங்க. உங்க குடும்பத்துல யாராவது திருமண வயதில் இருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய திருமணத்திற்கான பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு விரைவிலேயே உறுதியாகக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்னும் மூணு மூணு மாதத்துல நீங்க வந்து திருமணத்தை முடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இன்னும் ரெண்டரை வருஷங்கள்ல இருந்து வெயிட் பண்ணி தான் நீங்க பண்ணணும் நண்பர்களே. ஸோ இப்போ நீங்க துரிதப்படுத்துங்க உங்க திருமண ஏற்பாடுகளை. விரைவிலேயே உங்களுடைய இல்லத்துல இருந்து கெட்டிமேள சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. ஏன்னா சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால கண்டிப்பாக நீங்கள் இப்பொழுதே இந்த மூணு மாசத்திலே திருமணத்தை முடிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டரை வருஷம் வெயிட் பண்ண வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஓகே அப்படின்னு சொன்னா நீங்க ரெண்டரை வருஷம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நல்ல நாளுங்க. அதிர்ஷ்டகரமான இந்த நாளில் நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில் நல்ல செய்திகள் தொலைபேசி வழியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வழியாக இருக்கு, வலுவாக இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலை இந்த தினம் உங்களுக்கு ஏற்பட்டுள்ளது. நல்ல செய்திகள் வந்து சேரும். நண்பர்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேக ஆரோக்கியத்துல நல்ல தெளிவான சூழ்நிலை இந்த தினம் இருக்கிறது. இது வரைக்கும் இருக்கக்கூடிய டல்னஸான உடல் சோர்வுகள் முதற்கொண்டு எல்லாமே இன்னைக்கு நீங்கி உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக தெளிவாக இருக்கும் நண்பர்களே. அலுவலக பணிகளை நீங்க கண்டிப்பாக அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்க. உங்க உயர் அதிகாரிகளை நீங்கள் அனுசரித்து போவதன் மூலமாக நல்ல நன்மைகளை நீங்கள் பெற முடியும். தேவையான உதவிகளை செய்ய உங்க நண்பர்கள் வந்து காத்திருக்காங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. இந்த தினம் கவலைகளை நினைத்து நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகள் வந்து சோப்பு குமிழ் மாதிரி உடனடியாக உடைந்து உங்களுக்கு திடீர்னு காணாமல் போயிடும். ஸோ நிலைமை ஆதிக்கத்துல வரும்போது அது தானாக நடக்குங்கிறதுனால நீங்க கவலைகளை பற்றி கவலையப்படாதீங்க. இன்னைக்கு நீங்க டென்ஷன் இல்லாம இன்னைக்கு ரிலாக்ஸாக ஒர்க் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரத்துல வியாபாரிகள் வந்து உங்க தொழிலை வந்து விரிவு பண்றதுக்கான நல்ல சூழ்நிலை உருவாகும். சின்ன தொழிலா இருக்கிறத பெருசா மாத்துறது அல்லது புதுசா பிரான்ச் ஆரம்பிக்கிறது, உங்க சந்தை பொருட்களை வந்து அதிகமான ஒரு வியாபார ரீதியான வெற்றிகரமாக நீங்கள் வந்து சந்தைப்படுத்துறது போன்றவற்றெல்லாம் இன்றைக்கு நீங்கள் தாராளமாக செய்வீங்க. வியாபாரத்துல இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது நண்பர்களே. மனசுல சின்ன சின்ன சலனங்கள் வந்து போகலாம், அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. சகோதரர்களுடைய ஆதரவு சகோதரர்களுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக ஒரு ஊன்றுகோல் போல உங்களுக்கு உதவுவாங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வெளிவட்டார பழக்க வழக்கங்களை நீங்க கெத்தாக இருக்க முடியுங்க. நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் சொந்த பந்தங்கள் மத்தியில இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் உங்க டேலண்ட்டை நீங்க சிறப்பாக வளர்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகும். இதுவரைக்கும் இருக்கக்கூடிய திறமைகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தாமல் இருந்திருக்கலாம். ஆனா இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்றதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு கிடைக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்க திறமைகள் ஒட்டுமொத்தமாக வெளிவரக்கூடிய வாய்ப்புகளை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். இப்பொழுது உங்களுக்கு உங்க டேலண்ட்டை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு தேவையான நல்ல சான்ஸ், நல்ல சூழல் இப்பொழுது அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எப்படியெல்லாம் உங்க திறமைகளை வளர்த்துக் கொள்ள முடியுமோ அதில் கொஞ்சம் யோசித்து நீங்க செயல்படுறது நல்லது. அதில் உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. வெகு தூர பயணங்கள் மேற்கொள்ளணும், நீண்ட தூரம் பயணங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா அது குறித்த எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்க. பயணங்களுக்கான வாய்ப்புகள் இந்த தினம் வலுவாக காணப்படுகிறது. மனதளவில் இருக்கக்கூடிய அந்த சோர்வு, ஒரு நெகட்டிவான தாட்ஸ் எல்லாமே மாறி இன்னைக்கு மனசுல புதிய உற்சாகம் மற்றும் தன்னம்பிக்கை பெருகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. சில சுப நிகழ்ச்சிகளை நீங்க குடும்பத்தோடு கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல ஒரு கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்றைய தினம் உங்கள் மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சீங்கன்னா இன்னைக்கு சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. ஏன்னா நிறைவேற்றுவதற்கு வாக்குறுதிகள் வந்து நீங்க ரொம்ப கஷ்டமா இருக்கக்கூடிய வாக்குறுதிகள்லாம் அளிக்கக்கூடாதுங்க. நீங்க யோசிச்சு பார்த்து பிராக்டிக்கலா என்ன முடியுமோ அந்த வாக்குறுதிகளை உங்களை காதலருக்கு அளிக்க வேண்டிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறாதீங்க. இன்னைக்கு அதுல ரொம்ப கவனமா இருங்க. வாக்குறுதிகளை அள்ளி வீசிடாதீங்க. இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவர் நீங்க சொன்னதை செய்யணும்னு எதிர்பார்ப்பாருங்க. நீங்க சொல்லாமையே வந்து உங்க அன்புக்குரியவருக்கு தேவையானதை வந்து செய்து கொடுக்கணுங்கிறத எதிர்பார்ப்பாரு. ஸோ கடமை உணர்வோடு இன்னைக்கு செயல்படணும் உங்க லவ்வர் இன்னைக்கு எதிர்பார்க்கறதுனால இன்றைய தினம் அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய கடமை உணர்வை வெளிப்படுத்துங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை நீக்கும். இன்றைய தினம் உங்க நண்பர்களிடமிருந்து எதிர்பாராத வகையில் அன்பளிப்புகள், பரிசுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக இருக்கு நண்பர்களே. சின்ன சின்ன விஷயங்களுக்காக பணங்களை வந்து செலவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் உங்க சொந்த பந்தங்கள் கூட நீங்க சண்டை போட்டுட்டு அந்த விஷயம் வந்து கோர்ட் கேஸ் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சொந்த பந்தங்கள் கூட எனக்கு இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க வியாபார நுணுக்கங்களை இன்றைய தினம் நீங்க யாரு கூடயும் ஷேர் பண்ணிக்க கூடாதுங்க. இன்னைக்கு இங்க சீக்கிரட்டா வியாபாரிகள் வந்து மெயின்டைன் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி இருந்தீங்கன்னா சிக்கல்களில் நீங்க சிக்காம இருக்க முடியும். ஓய்வு நேரத்துல நீங்க உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்யலாம். குறிப்பாக ஆன்மீகம் சம்பந்தமான மத வேலைகளை நீங்க ஈடுபடலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் யாருக்கிட்டையும் ஆர்கியூமெண்ட் பண்ணி நீங்க தேவையில்லாத விவகாரங்கள்ல இன்னைக்கு நீங்க விழக்கூடாதுங்க. கொஞ்சம் விவாதங்களை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் மற்ற எல்லா நாளை விட சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ள முடியும். இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க நண்பர்களே. வார்த்தைகளை கொஞ்சம் கவனமா இருங்க. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையும். குடும்ப வாழ்க்கை வேற லெவலில் உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளை பெற்று தரக்கூடிய நல்ல மதிப்பு நிறைந்து காணப்படும் நண்பர்களே. எனவே மிகச்சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும் அற்புதமான ஒரு நாள்ங்க. நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள். இன்றைய தினம் மிக மிக நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்க நண்பர்களே. உங்களுக்கு தேவையான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்க வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணுவீங்க. நல்ல வாய்ப்புகள் உருவாகும். உங்க டேலண்ட் இம்ப்ரூவ் பண்றதுக்கு அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யோகமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இன்றைய தினம் வந்து ரெண்டு கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று க்ரீம் கலர், இன்னொன்று ஒயிட் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையும். மேலும் நம்பர் டூ, இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி என்பதில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. சின்ன வியாபாரத்தை பெருசாக்க முடியும். வியாபாரத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணி விரிவு பண்ணி நீங்கள் அதிகமான மகிழ்ச்சியை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உதவிக்கரம் உங்களுக்கு சகோதரர் சகோதரிகள் மூலமாக கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பான ஒரு நாள், நல்ல ஒரு முன்னேற்றகரமான நாளுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் அபிவிருத்தி செய்ய முடியும். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு மனதளவில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சோர்வுகள் எல்லாம் நீங்கி உற்சாகம் பெருகுங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. அது உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளையும் புகழையும் பெற்றுத்தரும். சுபகாரியங்களை இன்னைக்கு நீங்க கலந்துகிட்டால் கண்டிப்பா சந்தோஷம் உண்டு. எனவே அது குறித்து இன்விடேஷன் இருந்தால் சுபகாரியங்களை நீங்க தாராளமாக கலந்துக்கங்க. தன்னம்பிக்கை உயரக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்களை நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு அமைந்தாலும் மனசுல சின்ன சின்ன சலனங்கள் வந்து போகலாம். இன்றைய தினம் நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க உங்களது மன சலனங்களை. இன்றைய தினம் திறமைகளை வளர்த்ததுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே டேலண்ட்டை இன்னைக்கு நீங்க இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதுக்கு நல்ல சான்ஸ் இப்போ உங்களுக்கு இருக்கிறது. சிறப்பான சூழ்நிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.